ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. அநேகருக்கு நீங்க ஆசீர்வாதமாக மாற போறீங்க. அநேக குடும்பங்களுக்கு நீங்க ஆசீர்வாதமாக மாற போறீங்க. திருச்சபைகளுக்கும் தேசத்துக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். பசுமையை விரும்பாதவர்கள் யார் உண்டு? ஊட்டி, கொடைக்கானல், டார்ஜிலிங், வடகிழக்கு மாநிலங்கள், பள்ளத்தாக்குகள், இது விரும்பாதவங்க யார் உண்டு? ரொம்ப அழகா இருக்கும்ல. ஊட்டியில கேத்தி பள்ளத்தாக்கு என்ன அழகு பாருங்க. எசேக்கியேல் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தில் கேதுரு மரத்தை குறித்து அழகாய் வர்ணித்திருக்கிறது. பல ஜாதிகள் அதன் கீழே அடைக்கலமாகிறார்கள். ஆசீர்வாதமான ஒன்று. அவனுடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மை அப்படி மாற்றுகிறார். அமெரிக்க தேசத்திலிருந்து இங்கிலாந்துக்கு சுற்றி பார்க்க ஒரு குழுவினர் போயிருந்தார்கள். ஒவ்வொன்றாய் சுற்றி பார்த்து வரும்போது கடைசியாக இங்கிலாந்து எழுப்புவதற்கு காரணமாக இருந்த ஜான் வெஸ்லி அவருடைய நினைவிடத்தை பார்க்க போயிருந்தார்கள். குறிப்பிட்ட ஒரு அறையிலே ஒரு விரிக்கை, ஒரு கார்பெட் போல ஒன்று இருந்தது. அதில் ரெண்டு துவாரங்கள். என்னவென்றால் ஜான் வெஸ்லி அவர்கள் முழங்கால் படிட்டு ஜெபித்த இடம். முழங்கால் படிட்டு முழங்கால் படிட்டு முழங்கால் படிட்டு அந்த இடமே கிழிஞ்சு போச்சு. அதை அப்படியே வச்சிருக்காங்க பாதுகாத்து. ஸோ எல்லாரும் பார்த்துட்டு திருப்பி வரும்போது ஒரு வாலிபன் மிஸ்ஸிங் பல வருடங்களுக்கு முன்பதாக. அந்த வாலிபரை தேடினால் அந்த ஜான், எல்லாரும் சொல்லிட்டாங்க அந்த ஜான் வெஸ்லி அவங்க வீட்டில் தான் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு. ஆனால் அவருடைய ஜெப அறையை பார்த்தீங்கன்னா பயங்கர சத்தம். அமைதியாய் காத்திருந்தார்கள். ஜெபம் முடிந்து வெளியே வந்தது அந்த அமெரிக்க வாலிபர் வேற யாரும் இல்லை, உலகத்தை அசைத்த கேதுரு மரத்தை போல விருட்சி அடைந்திருந்த ஐயா டாக்டர் பில்லி கிரஹாம் அவர்கள். அவரை போல அவருக்கு நிகரான ஒரு ஊழியரும் இதுவரைக்கும் எழும்பினதில்லை. முப்பது லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டார்கள். பெரிய தெய்வ மனிதன், தொண்ணூத்தி ஒன்பது வயது வரலும் வாழ்ந்து கர்த்தருக்காக ஜீவித்தவர். ஹல்லேலூயா. பாருங்க, நீங்க ஆசீர்வாதமா மாற போறீங்க. நமக்கு முன்னோடியாய் அநேக பரிசுத்தவான்கள் இப்படி இருக்காங்க. மேகம் போல நமக்கு அழகா இருக்கிறாங்க. இதைத்தான் எபிரேயர் பன்னிரெண்டு ஒண்ணுல வாசிக்கிறோம். மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி இருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குறவரும் முடிக்கிறவருமாகி இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்த ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று எழுதியிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பரிசுத்தவான்களை பின்பற்றுகிற கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஹல்லேலூயா. அவருடைய விசுவாசத்தை நல்வாழ்க்கையை பின்பற்றுங்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, ஒரு கேதுரு மரம் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது போல எங்கள் வாழ்க்கையை எசப்பா குடும்பத்துக்கும் தேசத்துக்கும் திருச்சபைக்கு ஆசீர்வாதமே மாற்றும். நன்மை கிருபை தொடரட்டும். இந்த நாள் முழுக்க ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.